சார் ஜிவி சாரும் ரொம்ப எப்பயுமே என்ன ரோல் அப்படின்ற மாதிரி அந்த மென்டாலிட்டியில் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பார். எப்பயுமே ஹம் பண்ணிட்டு பாட்டு பாடிட்டே இருப்பார். நிறையா விஷயங்கள் அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டார். என்கிட்டயும் ஒரே டெம்போவில் தான் பேசுவார். யாராவது ஒரு நல்ல செலிப்ரிட்டி, நல்லா ஃபேமஸான ஃப்ரெண்டு வந்தாலும் ஒரே மாதிரி தான் பேசுவார். 6 to 7 months கிட்ட வந்து அது யாரும் ஆக்சுவலாக அப்ரிஷியேட் பண்ணவே இல்லை. படத்தை பார்த்துட்டு இது இங்கே இது வழக்கம் போல் இருக்குது அப்படின்னு நாங்களும் விட்டு நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்லாம் போயிட்டோம்.
Super sir.
பண்ணுறது எல்லாமே வந்து எனக்கு ஆக்டிங்க்கு கொஞ்சம் மெயினாக ஸ்கோப் எது இருக்கோ அப்படி எடுத்து தான் பண்ணுவேன். ஸோ அதனாலே என்னமோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்ஸ்லாம் வந்துடும்.
ஹாய் அண்ட் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா யூடியூபோட ஒரு ஸ்டார் நந்தகோபாலகிருஷ்ணன் சார் நம்ம கூட இருக்கிறாரு. அவரை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹலோ பிரதர், ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Nice to meet you brother. நல்லா இருக்கீங்களா? ஓகே பிரதர், பார்த்தீங்கன்னா அப்புறம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தீங்க. அது வந்து பயங்கர வைரல் ஆச்சு. அந்த டைலாக் வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் பயங்கரமாக ரீச் ஆச்சு அந்த டைலாக்கு. ஸோ அந்த படத்தை பற்றி சொல்லுங்கள். அந்த ஷார்ட் ஃபிலிம் எப்படி யோசிச்சிங்க, எப்படி பண்ணணும்னு நினச்சிங்க, இந்த அளவுக்கு எப்படி ஹிட் ஆச்சுன்னு நினச்சிங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? இதெல்லாம் உங்கள் எக்ஸ்பெக்டேஷனுக்கு பூர்த்தி பண்ணிச்சா?
அது ஆக்சுவலாக ராஜசேகர் அண்ணான்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அப்கமிங் ஃப்யூச்சரில் எல்லாருக்குமே அவர் தெரியும்.
ஓகே
அவர் தான் அவரோட ஸ்கிரிப்ட் தான் ஃபுல்லாக. ஸோ அவர் தான் டேரக்ஷன், எங்களுக்கு குரு அவர்.
ஓகே,
ஸோ அவர் தான் ஃபஸ்ட்டு எனக்கு சான்ஸ் கொடுத்தாரு நடிக்கணும் அப்படின்னு. அப்போ தான் எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருப்பேன், இந்த மாதிரி ஆக்டிங் தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிஹெச்டி விஸ்காம் பண்ணிகிட்டு இருந்தப்போ அவர் வந்து ஏதோ தெரில அவருக்கு தோணுச்சு, கான்ஃபிடென்ட்டாக என்னை கூப்பிட்டு ஒரு ரோல் கொடுத்தாரு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணேன். டைலாக் வந்து சந்தோஷ்னு சொல்லி கூட ஒரு ஃப்ரெண்ட் இருப்பார், அவரும் நானும் 2 பேரும் சேர்ந்து பில்ட் பண்ணோம். ஸோ அதை ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணேன். ஆக்சுவலாக அது ரிலீஸ் ஆகி ஒரு 6 to 7 months கிட்ட வந்து அது யாரும் ஆக்சுவலாக அப்ரிஷியேட் பண்ணவே இல்லை. படத்தை பார்த்துட்டு இது இங்கே இது வழக்கம் போல் இருக்குது அப்படின்னு நாங்களும் விட்டு நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்லாம் போயிட்டோம்.
சூப்பர் சார்.
அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து அப்போ தான் ஆக்சுவலாக வாட்ஸ்அப்பில் வீடியோ ஷேர் ஆகிறது அதெல்லாமே வைரல் ஆகிட்டு இருந்தது. அப்போ இது யாரோ ஒருத்தவங்க அனுப்பிச்சாங்க, சரி இது சும்மா அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்புறம் பார்த்தா பாம்பே அப்படி இப்படின்னு நார்த் இந்தியா அங்கே இங்கேருந்தெல்லாம் வருது, என்னடா இது இதெல்லாம் இருந்தால் அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் அப்படியே வைரல் ஆச்சு. ஸோ அதுலேருந்து அப்புறம் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
கண்டிப்பாக பிரதர். இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இப்போ இருக்கிற ஒரு யூடியூப் யங்ஸ்டருக்கு வந்து நீங்கள் ஒரு விக்ரம்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அது உண்மைதான், கண்டிப்பாக அது உண்மை. ஏன்னா நீங்கள் வித்தியாச வித்தியாசமான கெட்டப்லலாம் நீங்கள் பண்ணுறீங்க, பயங்கரமாக இருக்குது. எப்படி இதெல்லாம் ப்ரீ பிளான்டாக யோசிச்சு பண்ணுவீங்களா, இல்லை ஆல்ரெடி வந்து சரி ஓகே நம்ம பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் பண்ணலாம், எவ்வளோ இது வந்தாலும் பரவாயில்ல நம்ம பண்ணலாம் அப்படின்னு வச்சு நீங்கள் பண்ணுறீங்களா?
எடுக்கிற ஃபிலிம்ஸே வந்து நான் பண்ணுறது, ஐ மீன் எல்லாம் பாதி நான் டேரெக்ஷனில் ஓன் டேரெக்ஷன் அப்படி தான் பண்ணுறது எல்லாமே வந்து எனக்கு ஆக்டிங்க்கு கொஞ்சம் மெயினாக ஸ்கோப் எது இருக்கோ அப்படி எடுத்து தான் பண்ணுவேன். ஸோ அதனாலே என்னமோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்ஸ்லாம் வந்துடும்.
பிரதர், அப்புறம் இன்னொரு கேள்வி, அந்த எக்ஸாம் ஹால் பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருந்தீங்க. அது வந்து யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து பயங்கர ரீச் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. அது எப்படி அந்த ஃபிலிம் எப்படி நீங்கள் பண்ணீங்க ஆக்சுவலாக?
அது ஒரு ஷார்ட் ஃபிலிம்க்கு எழுதின ஸ்கிரிப்ட். அது வந்து ஒரு 25 மினிட்ஸ் கிட்ட வந்து எழுதியிருந்தேன். அதை பிரேக் டவுன் பண்ணி பிரேக் டவுன் பண்ணி டியூரேஷன் கம்மி பண்ண கம்மி பண்ணணும்னு சொல்லி நிறைய கொண்டு வந்தேன். ஸோ ஆடியன்ஸோட நம்ம ஊர் ஆடியன்ஸும் கொஞ்சம் கண்டென்ட் வீடியோக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஷார்ட் ஃபிலிமை ஃபுல்லாக பார்க்க முடியாது. ஸோ நான் ஸ்கிரிப்ட் அதுக்கு ஸ்கிரிப்ட் பண்ண வந்து 2014 கிட்ட. பட் அதுக்குள்ளாரே நான் அதை ஃபைனல் பண்ணுறதுக்குள்ளாரே நிறையா எக்ஸாம் டிபெண்ட் பண்ணி நிறைய எடுத்துட்டாங்க சோஷியல் மீடியா. ஸோ எப்படி இதை பண்ணுறது அப்படின்றப்ப தான் வந்து ஸோ சாங்கை வச்சு பண்ணால் எப்பயுமே கொஞ்சம் ஃபெமிலியராக போகும் அப்படின்றப்ப டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆன சக்தி கொடு பாட்டு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ அதை வச்சு என்னோடய ஸ்கிரிப்டை ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்ணேன். அந்த பாட்டில் அதை எப்படி எப்படிலாம் சிங் பண்ணலாம்.
gvprakash sir கூட நடிச்சிருக்கீங்க, அவருக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்?
அது யூனிட்டே வந்து அவங்க ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பாங்க எல்லாமே. சார் ஜிவி சாரும் ரொம்ப எப்பயுமே என்ன ரோல் அப்படின்ற மாதிரி அந்த மென்டாலிட்டியில் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பார். ஸோ அவ்வளோவா பேசிக்கவே மாட்டோம் யூனிட்டில், சைலண்ட்டாகவே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சம் தான் அவர் கூட வர மாதிரி இருந்தாலும் அவர் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுவார், நல்லா பேசுவார், ஃப்ரீயாக இருப்பார். எப்பயுமே ஹம் பண்ணிவிட்டு பாட்டு பாடிட்டே இருப்பார். அவரோட இதில் இருந்தால் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அவர் கூட நிறையா விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். ஒரு எப்பயுமே எப்படி எங்கே போனாலும் சரி, யார் வந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஜிவி சார் வந்து ஒரு எளிமையாகவே இருப்பார். ரொம்பவும் என்கிட்டயும் ஒரே டெம்போவில் தான் பேசுவார். யாராவது ஒரு நல்ல செலிப்ரிட்டி, நல்லா ஃபேமஸான ஃப்ரெண்டு வந்தாலும் ஒரே மாதிரி தான் பேசுவார். அது ஒன்று அவர்கிட்ட நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம். எங்கேயுமே அவர் வந்து கொஞ்சம் ஓவராக பண்ணிக்காமல் அவர் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்தார் யூனிட்.
பட் நாங்கள் இந்த படத்தில் என்ன மிஸ் பண்ணோம்னா உங்களுக்கு ஒரு பேர் இல்லையே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டோம் ஆக்சுவலாக. இப்போ கரண்ட்டாக என்ன ப்ராஜெக்ட் பிரதர் போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
இப்போ யூடியூபர்ஸ் அந்த ஓடவும் முடியாது ஒளிய முடியாது அதோட ஒரு ரோல் இருக்குது, அது போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நீ நான் நிலான்னு சொல்லி ஒரு டெலிஃபிலிம் ரிலீஸ் ஆக போகுது. அப்புறம் விசாமா ரிலீஸ் ஆகுது. கம்மிங் சாட்டர்டே என்னோட அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறேன். 6 மந்த் கிட்ட சின்ன காமெடி தான், ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஒரு 10-12 மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஒரு 6 to 7 months ஆச்சு கம்ப்ளீட் பண்ணேன். ரிசர்ச் இப்போ தான் முடித்தேன், ஸ்கிரிப்ட் ஃபைனல் பண்ணேன். பார்க்க ஈஸியாக முடிஞ்சிடும், ஆனால் அது இப்படி ஒரு நாள் ஆயிடுச்சு.
தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம நல்ல விஷயங்கள், நல்ல செலிபிரிட்டியோட நம்ம நிறைய விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா nandhagopal பிரதரோட இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட்டு, இன்னும் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க.
பெல் ஐக்கான் இருக்கு, அதை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.